கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும், எங்களுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்போ வந்து கூடிய சீக்கிரம் நம்ம வீடியோவில் காமி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எப்படி இருக்கீங்க? ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த vlog share பண்ணுறேன். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வந்து பிஸி ரொட்டீனாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீடியோ எடுக்கிறது லேட்டாக இருக்குது. ஸோ நம்ம ஒரு vlog-ஆக வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ஃபைன். இப்போ வந்து மார்னிங்லேருந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அது பிரணக்குடி கடை கடன்னு லஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணி அவன் வேலை முடிஞ்சது. பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து வீடியோவில் ஆட் பண்ணலாமே. ஸோ மோஸ்ட்லி மார்னிங் குழந்தைங்க வந்து கொஞ்சம் அதிகமாகலாம் சாப்பிட மாட்டாங்க. பட் கொடுக்குற கொஞ்சம் வந்து நம்ம ஹெல்த்தியாக கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்படி ஒரு சூப் தான் இப்போ பிரணவுக்கு ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதை அப்படியே ஷூட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன். இந்த vlog வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி அங்கங்கே கிளிப்பிங்ஸோடு இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபைன். விளாக்.
ஸோ இந்த பிராண்ட்லேயே வந்து அடை மாவுலாம் கூட இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருந்தது, நான் ட்ரை பண்ணதில்லை. பட் இதுலேயே வந்து ராகி சேமியாலாம் இருக்கும். நான் அதெல்லாம் நிறைய தடவை வாங்கி யூஸ் பண்ணுவேன். அதில் வந்து வேக வச்சு அதில் தேங்காவும் வந்து வெல்லமும் போட்டு கொடுப்பேன். அந்த ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி குக்கரில் வேக வச்சுருவேன். நான் அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் அந்த அந்த ரெசிபிலாம் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இதுலேயே வந்து புளி சேமியா, லெமன் சேமியா, ஸோ இந்த மாதிரி ப்ளைன் சேமியாலாம் இருக்கும். ஸோ எப்போ வந்து மந்த்லி அந்த பட்ஜெட் போடும்போது முக்கியமாக டிஃபனுக்குள்ளே இந்த மாதிரி பொருள் எல்லாத்தையுமே நான் சேர்த்து போட்டுருவேன். மார்னிங் நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபைன் மாவு இதில் பாக்ஸில் கொட்டிட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ ஜஸ்ட் இப்போதைக்கு நமக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் இதுலேருந்து இருந்தால் போதும். இதே வந்து நம்ம சப்பாத்தி மாவில் ராகி மாவு நிறையத்துக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம தோசை வாக்குறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி வந்து நம்ம தோசை வாக்கலாம். அண்ட் வந்து இட்லி மாவில் கலந்து பண்ணலாம். அண்ட் சப்பாத்தியில் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம ரெகுலராக எடுத்துக்கிற ஃபுட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா தனியாக நம்ம ராகியில் மட்டும் பண்ணோம்னா அந்த டேஸ்ட் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனாலே வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. கஞ்சி மாதிரி கூட மார்னிங் வந்து குடிக்கலாம். ஸோ கஞ்சி இதுவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரைச்சி கொஞ்சம் பால் சேர்த்து கொதி கொதிக்க விட்டு அதில் சர்க்கரை, ஏலக்காய் பொடி, முக்கியமாக அதில் அந்த பால் பவுடர் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த கஞ்சி அவ்வளோ வாசனையாக இருக்கும். சம்டைம்ஸ் அந்த மாதிரி கூட பிரணவுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். ஃபைன், இது போதும். இப்போ என்ன ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் வந்து வெஜிடபிள் சூப் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து அந்த வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறீங்க, மார்னிங் வந்து கம்ப்ளீட்டாக எதுவும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து நைட் டைம் எடுத்துக்கலாம், எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டு. அண்ட் இதில் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் சேர்க்குறது தாங்க. கொஞ்சம் வந்து அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சு, டக்குன்னு எனக்கு சூப்பு ஞாபகம் தான் வந்தது. வந்து பட்டர் ஆட் பண்ணிவிட்டு கார்லிக் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்க போகிறோம். ஸோ வந்து வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன், ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துருக்கேன், கேரட், பீன்ஸு அண்ட் வந்து முட்டைகோஸ், கேப்சிகம் கொஞ்சம் வாசனைக்காக. இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா சேர்த்து ஓவராக வதங்காமல் நல்லா லைட்டாக அந்த பச்சை வாசனை கொஞ்சம் மாறும்போது நம்ம தண்ணி வந்து சேர்த்து வேக வச்சிட போகிறோம்.
அண்ட் இதுலேயே வந்து ப்ராக்கலி அண்ட் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் மட்டும் கார்லிக் ஆட் பண்ணி அந்த சூப் ரெடி பண்ணால் அந்த சூப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் நிறைய தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மூணு மட்டும் போட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பிரணவ் குட்டிக்கு அப்படின்றதுனால நான் அடிஷ்னலாக கொஞ்சம் காயெல்லாம் அதிகமாகவே தான் சேர்த்துருக்கேன். நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதில் உப்பு அண்ட் ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் அண்ட் மிளகு மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா வந்து காயெல்லாம் வேக வச்சிட போகிறோம். அண்ட் அடிஷ்னலாக நான் கொஞ்சம் வந்து அந்த பீஸா சீசனிங் ஆட் பண்ணுவேன். அந்த ஃப்ளேவர் வந்து பிரணவுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அந்த டேஸ்ட் இருந்தால் தான் அவன் குடிக்கிறான். அதனால் அவனை ஏமாத்துறதுக்காக லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இப்படியே அவனுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் பிடிக்காது. அது வந்து கிட்ஸ்க்கு நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த ராகி மாவு தண்ணியில் கலந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சூப்போடு ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் எடுத்தாலே நல்லா திக்கான ஒரு அளவுக்கு வந்துடும். ஆக்சுவலாக மோஸ்ட்லி வந்து கார்ன் ஃப்ளவர் வந்து சேர்ப்போம். பட் கார்ன் ஃப்ளவருக்கு பதிலாக நம்ம ராகி மாவு சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இது நல்லா வேக வேக கொஞ்சம் திக்காகும். நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். அண்ட் இதில் முக்கியமான விஷயம், நம்ம ராகி மாவு சேர்த்ததுமே அது திக்காக ஆரம்பிச்சிடும். நம்ம உடனே ஆஃப் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நல்லா வந்து அந்த ராகி மாவே வந்து குக்காக இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா அந்த ராகி மாவு வாசனை இல்லாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ராகி சூப் வந்து வெஜிடபிள் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா மார்னிங் எடுத்துக்கலாம். பட் அதை விட ரொம்ப பெஸ்ட்டு நைட் டைமில் இந்த ராகி வெஜிடபிள் சூப் எடுத்துக்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெட்டர். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ சாய்க்கெலாம் நான் அடிக்கடி பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பேன். அண்ட் மார்னிங் வந்து பிரணவ் குட்டிக்கு இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சு கொடுத்துருவேன். அண்ட் வந்து இதோட கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா இது அவனுக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால சாப்பிட்ருவான். ஸோ வீக்லி டுவைஸ் இல்லைனா ஒன்ஸ் கண்டிப்பாக நான் இதை மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அண்ட் இந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. சூடு ஆறுனதும் குழந்தைக்கு கொடுக்க வேண்டியதுதான்.
வந்து ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றி விட்டு வந்தாச்சு. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா கட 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 ஃபுல் ரொட்டீன் வந்து ஓவருங்க. ஆக்சுவலாக இந்த ராகி மாவு வந்து மோஸ்ட்லி நான் பேக்கெட் வாங்க மாட்டேன். வீட்டிலேயே வந்து கொஞ்சம் ராகி வாங்கி நல்லா வந்து வாஷ் பண்ணி ஒரு ஏழு எட்டு தடவை வந்து வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிலில் காய வச்சு முளை கட்டி அந்த மாதிரி தான் நான் மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி வச்சுப்பேன். ஸோ இப்போ எனக்கு அதுக்கு கொஞ்சம் வேலை த அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அது லேட்டாகும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் கடையில் வாங்கின மாவு வந்து யூஸ் பண்ணேன். ஸோ வந்து ரொம்ப ஸ்பெஷல் நம்ம வீட்டில் அந்த முளை கட்டின மாவை யூஸ் பண்ணுறது இன்னும் வந்து ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லுவேன்.
அவனுக்கும் அந்த டேஸ்ட்டை பிடிச்சிருந்தது. சரி போகிற அவசரத்தில் சாப்பிட்ருவான், எதுவும் சொல்ல மாட்டான். அதனால் அவனுக்கு ஓகே. சும்மா ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான், பட் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நெக்ஸ்ட் நம்ம vlog வந்து இப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ குழந்தைங்க இருக்கிறதுனால வந்து அப்படியே கீழெல்லாம் வந்து படுத்து விளையாடுறாங்க. அதனால் தினமுமே வந்து கொஞ்சம் மாப் வந்து போட்டுடுறது, ஏன்னா கால்லாம் படுற இடம் அப்படின்றதுனால. ஸோ குட்டீஸ் இருந்தால் மட்டும் கொஞ்சம் அலுப்பு பக்கமும் தினமுமே பார்த்திங்கன்னா வந்து க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ இன்றைக்கி இந்த வேலை முடிஞ்சுது, க்ளீனிங் வேலை. அடுத்து வந்து லஞ்ச் ரெடி பண்ண போகிறோம். லஞ்ச் வந்து இன்றைக்கி சிம்பிள் சாம்பார் தான், பட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாம்பார், வெந்தயக்கீரை சாம்பார் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். மேபி இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஃபைன், இப்போ அந்த சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ரெகுலராக வாரத்துக்கு ஒரு ஒரு நாள் வெந்தயக்கீரை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப healthy. So mostly chapati ready பண்ணுவோம், பட் சாம்பாரும் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிடுவோம். ஈஸியாகவும் இருக்கும் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலாக புளி வந்து எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் வந்து சாம்பார் பொடி வந்து ஆட் பண்ணுறோம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. ஸோ குழம்பு மிளகாத்தூள் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து சேர்த்தாச்சு. அண்ட் உப்பு குழம்புக்கு தேவையான அளவுக்கு. ஸோ கீரையும் வந்து இது கட் பண்ண வேண்டாம், சின்ன சின்ன கீரையாக தான் இருக்குது. ஸோ நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். நம்ம இப்போ ரெடி பண்ண புளி அண்ட் வந்து சாம்பார் பொடி உப்புலாம் சேர்த்தோம் இல்லையா, அது ஃபஸ்ட்டு நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சுட்டு அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் நம்ம கீரையை வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும். குழம்பு ஓரளவுக்கு திக்கான அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ கம்ப்ளீட்டாக அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. ஐ மீன் அந்த மிளகாத்தூள் வாசனை ஸ்மெல் எல்லாமே புளி வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த கீரையும் சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு வந்து பருப்பை நான் ஆல்ரெடி ஒரு நாலு விசில் விட்டு நல்லா குழவாக எடுத்து வச்சுருக்கேன். கீரை பார்க்குறதுக்கு இவ்வளோ இருக்குங்க. கொஞ்சம் சூடாக பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற இடமே தெரியாது, அந்தளவுக்கு வந்து கம்மியாயிடும். ஸோ கீரை வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு வந்து மேல் பொடியோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.
சாம்பார் ரெடி. இதில் ஜஸ்ட் தாளிப்பு மட்டும்தாங்க ஆட் பண்ணணும். கடுகு, கொஞ்சம் சீரகம், மிளகாய் போட்டு தாளிப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து ரெடி. பட் குழம்புக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது ஆல்ரெடி ஒரு வீடியோலையும் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். என்ன அப்படின்னா Vazhaikai fry. Vazhaikai ஃப்ரைல என்னம்மா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இது ஸ்பெஷல் தான் நீங்களே சொல்வீங்க. அதோட லிங்க், இது எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கீழே கமெண்ட் செக்ஷன்லேயும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இப்படி தான் அக்கா மாற்றி அக்கா மாற்றி ரெண்டு அக்கா வந்துட்டு இருப்பாங்க. ஆ
மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கோம். அப்பா கொஞ்சம் ரெக்கவர் ஸ்டேஜில் தான் இருக்காங்க. அது உடனே வந்து க்யூர் ஆகிறது கஷ்டம். இருந்தாலும் நம்ம அப்பப்போ மாற்றி மாற்றி வந்து அவருக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும், எங்களுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்பா வந்து கூடிய சீக்கிரம் நம்ம வீடியோவில் காமிக்கலாம், சரியா? அது நம்ம பாசிட்டிவாக ஃபீல் பண்ணால் தான் அவருக்கும் அந்த பாசிட்டிவ், அந்த நெகட்டிவ் வைப் இருந்தால் அது நல்லா இருக்காது. நாங்கள் அவர்கிட்ட பேசும்போது நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு, அவருக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்கும்.
ஆ சிரிச்சுட்டு அப்படி தான் வந்து
அவர் பேசுகிறாரு, அதெல்லாம் நல்லா இருக்காரு. கை கால் மட்டும் நடக்க முடியாது, அது வந்து க்யூர் ஆகும். க்யூரபிள் தான், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும்.
லேட் ஆகும்.
நம்ம பார்த்துக்கலாம். வைப் இருக்கா, அம்மா அப்பா எல்லோரும், தம்பி இருக்கான், அதனால நாங்களும் வருவோம்.
ஆமாம், எல்லாருமே மாற்றி மாற்றி வந்து நல்லா பார்த்துக்கலாம்.
நான் வந்து சாட்டர்டே சண்டே வருவேன். ஃப்ரைடே வந்துட்டு லாவண்யா வீக் டேஸில் வருவாள். பார்த்துக்கலாம், சரியா? கவலை.
ஸோ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண அந்த குட்டி குட்டி விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் அண்ட் வந்து ரெசிபிஸோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். இந்த குட்டி vlog பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அந்த பனானா ஃப்ரையோட லிங்க் கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாமல் அந்த ரெசிபி செக் பண்ணுங்கள். ஆக்சுவலி அந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா அந்த ரெசிபிக்காக தான் அப்படின்னு சொல்லுவேன். Bye bye friends, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான vlog கூட மீட் பண்ணலாம்.